விவசாயம்தான் முக்கிய தொழிலாக மெசபடோமியாவிலே இருந்தது என்றாலும் ஏர் மற்றும் விவசாய கருவிகள் தயாரிப்பிலும் பலர் ஈடுபட்டிருந்தார்கள். விவசாய வளம் வியாபார வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது. சுமேரியாவில் இயற்கை வளங்கள் குறைவாக இருந்ததால் கல், மரம் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கே அண்டை நாடுகளை நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதே சமயம் விவசாயத்தில் உற்பத்தி பெருகியது. வியாபாரிகளுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாகவும் அமைந்தது. கோதுமை, பார்லி ஆகியவற்றை பக்கத்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். பண்டமாற்று முறை மூலமாக தங்கள் நாட்டுக்கு தேவையான பொருட்களை தாயகத்துக்கு கொண்டு வந்தார்கள். யூப்ரட்டிஸ், டைக்ரிஸ் நதிகள் வழியாக இந்த சரக்கு போக்குவரத்து நடந்தது. வெளிநாட்டு பயணத்துக்கும் சரக்குகளை அனுப்பவும் வியாபாரிகள் சிறு கப்பல்களும் வைத்திருந்தார்கள். இவை மரம், செடி, கொடி, மிருகத்தோல் ஆகியவற்றால் உருவாக்கப்பட்டிருந்தது. ஆடு, மாடு போன்றவை வளர்ப்பதும் அவர்களிடத்திலே பிரதான தொழிலாக இருந்தது. மந்தைகள் வைத்திருப்பவர்கள் பால், மாமிசம் ஆகியவற்றை வியாபாரம் செய்தார்கள். வீடு கட்டும் கொத்தனார்களும் தச்சர்களும் ஆபரணங்கள் செய்வோரும் மண் பாத்திரங்கள் செய்பவர்களும் சிற்பிகளும் ஓவியர்களும் என்று பல்வேறு தொழில் விற்பனர்கள் இருந்தார்கள். யுத்த வீரர்களும் ஆசிரியர்களும் அரசு அதிகாரிகளும் கூட உருவானார்கள். மெசபடோமியாவின் குடும்ப அமைப்பை பொறுத்தவரையில் ஆரம்ப காலங்களில் வயதில் மூத்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள்தான் குடும்பத் தலைவராக கருதப்பட்டார். ஆனாலும் கூட நாளடைவிலே ஆண்கள் இந்த உரிமையை எடுத்துக்கொண்டார்கள். பெண்களுக்கு சில அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்தாலுமே கூட அவர்களுக்கு சொத்துரிமை என்பது வழங்கப்பட்டிருந்தது. மன வாழ்க்கை கசப்பாக இருந்தால் கணவனை விவாகரத்து செய்யக்கூடிய சுதந்திரமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. சுமார் நாலாயிரம் ஆண்டுகளாக சுமேரிய பெண்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இந்த பழக்கம் கிமு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்கு காலகட்டத்திலே மாற்றம் அடைய துவங்கியது. பாபிலோனியா தனி நாடாக ஆனபோது ஏழை பணக்காரர் என்னும் பாகுபாடு இல்லாமல் எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது. சுமேரியர்களுடைய பொழுதுபோக்குகளை பொறுத்தவரையில் மன்னர்கள், பணக்காரர்கள் ஆகியவர்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு வேட்டையாடுவது. சாதாரண மக்களிடையே குத்துச்சண்டையும் மல்யுத்தமும் பிரபலமாக இருந்தது. இது தவிர்த்து மஜோர் என்று சொல்லக்கூடிய விளையாட்டும் அங்கே இருந்தது. ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் இந்த விளையாட்டிலே ஈடுபட்டார்கள். ரக்பி போன்ற ஒரு முரட்டு ஆட்டமாகவும் இது இருந்தது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னால் பந்து மரத்தால் செய்யப்பட்டிருந்தது. வீட்டுக்குள் விளையாடப்படும் ஒரு கேமாக இருக்கக்கூடிய ராயல் கேம் ஆஃப் உர் என்று சொல்லக்கூடிய விளையாட்டும் அங்கே பழக்கத்திலே இருந்தது. இன்றைய சதுரங்கம் மற்றும் தாயக்கட்டம் ஆகியவற்றின் கலவைதான் இந்த ராயல் கேம் ஆஃப் உர்.
சுமேரியர்களுடைய எழுத்து முறை கியூனிஃபார்ம் என்று அழைக்கப்பட்டது. களிமண் பாளங்களிலே விஷயங்களை பதிவு செய்தார்கள். மிருகங்களின் எலும்புகள் எழுத்தாணிகளாக பயன்படுத்தப்பட்டன. படங்களின் மூலம் விவரங்களை சொல்வதே இவர்களுடைய எழுத்து முறையாக இருந்தது. ஆடு மாடு என்று குறிப்பிட்டவற்றினுடைய படங்களை வரைந்தார்கள். இது சிரமமாக இருக்கும் என்பதால் ஒவ்வொரு படத்திற்கும் குறியீடுகளை கண்டுபிடித்தார்கள். ஒரு வட்டம் போட்டு அதனுடைய பக்கத்திலே நான்கு கோடு போட்டு இரண்டு புள்ளி வைத்தால் அதுதான் மாடு. ஆடு, பூனை, வீடு, கோயில், ஆண், பெண் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறியீடு. மத விஷயங்கள், கணக்கு வழக்குகள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டன. காகிதங்களை தொகுத்து ஃபைல் செய்வது போல இந்த களிமண் பாளங்களையும் சேர்த்து அடுக்கி இருக்கிறார்கள் சுமேரியர்கள். எழுத்துகளிலே வட்டங்கள், வளைவுகள் ஆகியவை இருந்தன. இவற்றை களிமண்ணில் கொண்டு வருவது சிரமமாக இருந்ததால் கிமு நான்காம் நூற்றாண்டுகளிலே வட்டங்கள் வளைவுகளுக்கு பதிலாக உளி வடிவ எழுத்துக்களை பயன்படுத்தினார்கள். இந்த உளி வடிவ எழுத்துக்கள் தான் கியூனிஃபார்ம் என்று பெயர் சூட்டப்பட்டது. களிமண்ணில் சிறிய பொம்மைகள் போல இந்த வடிவங்களை செய்து வைத்திருந்தார்கள். கருத்து பரிமாற்றத்திற்கு இந்த வடிவங்களையும் பயன்படுத்தினார்கள். அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த கிமு இரண்டாயிரத்தி அறுநூறின் களிமண் பாலம் ஒன்று பல்வேறு கியூனிஃபார்ம் எழுத்துக்களை காட்டுகிறது. கிமு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்கிலே வந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தில்தான் இலக்கணமும் இலக்கியமும் புது மலர்ச்சி பெற்றன. அகர வரிசை, இலக்கண விதிகள் ஆகியவை தொகுக்கப்பட்டன. ஏராளமான இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்பட்டாலும் நமக்கு கிடைத்திருப்பது கில்காமேஷ் காவியம் மட்டும்தான். சுமேரியர்கள் களிமண்ணை பாலம் பாலமாக செய்து வெயிலில் காய வைத்து செங்கற்களால் வீடுகள் கட்டினார்கள். இவை சாதாரண வீடுகள் அல்ல. இரண்டு அல்லது மூன்று அறைகள் கொண்டவையாக இருந்தன. தங்கள் வசதிக்கும் தேவைகளுக்கும் ஏற்ப பலர் மாடி வீடுகள், பரந்து விரிந்த பங்களாக்கள் என்று வகை வகையாய் கட்டினார்கள். எல்லா வீடுகளின் நடுப்புறத்திலும் பெரிய முற்றம் இருக்கும். அறைகள் முற்றத்தை மையமாக வைத்து கட்டப்பட்டன. இதனால் வீடு வெயிலின் கடுமையால் பாதிக்கப்படாமல் குளிர்ச்சியாக இருக்கும் என்பது நம்பிக்கை. இது அறிவியல் ரீதியான உண்மையாகவும் இன்றைய சுற்றுச்சூழல் அறிஞர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். எல்லா வீடுகளும் குழாய்கள் மூலம் குடிநீர் பெறும் வசதி கொண்டவை. வீடுகளிலே உலோகங்களாலான சமையல் பாத்திரங்கள் பயன்படுத்தினார்கள். பண்டமாற்று முறையில் இறக்குமதி செய்த மர வகைகளால் செய்யப்பட்ட நாற்காலிகள், மேசைகள், தட்டுமுட்டு சாமான்களும் இருந்தன. சுமேரியாவிலே சாமானியர்கள் வாழும் வீடுகளிலேயே இத்தனை வசதிகள் இருந்ததென்றால் மன்னர்கள் வாழும் அரண்மனைகள் எப்படி இருந்திருக்கும்? பரந்த நிலப்பரப்புகளில் உயர்ந்து நின்ற படைப்புகள் அவை. கிமு மூன்றாம் நூற்றாண்டில் காஃபாஜா, டெல் அஸ்மார் ஆகிய இரண்டு இடங்களிலும் கட்டப்பட்டிருந்த அரண்மனைகள் பிரம்மாண்டமானவைகள். ஓவியங்கள், கலைப்பொருட்கள் ஆகியவற்றால் அற்புதமாக அவை அலங்கரிக்கப்பட்டிருந்தன. உர், மாரி ஆகிய நகரங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சி தந்திருக்கும் சிதிலங்கள் அரண்மனைகளினுடைய சிறப்புகளுக்கு சான்றாக அமைந்திருக்கின்றன. பிற்காலங்களில் பிற நாடுகளில் எழுந்த மன்னர்களின் உறைவிடங்களும் சுமேரிய அரண்மனைகளுக்கு இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தன. சுமேரிய அரண்மனைகளின் அரசர்களும் அவர்கள் குடும்பமும் மட்டும் சொகுசு வாழ்க்கை வாழவில்லை. இந்த வளாகத்திலே கட்டட பராமரிப்பாளர்கள், தச்சர்கள், கொத்தனார்கள், நீர்க்குழாய் பழுது பார்ப்பவர்கள், சிற்பிகள், ஓவியர்கள் என்று சொல்லி ஆகிய அனைவரும் குடும்பத்துடன் தங்குவதற்கான வீடுகளையும் அரசர்கள் அளித்தார்கள். பட்டறைகள், உணவகங்கள், பொழுதுபோக்கு இடங்கள், அரங்கங்கள், ஆலயங்கள், இடுகாடுகள் ஆகியவையும் அதே அரண்மனைக்குள் அமைக்கப்பட்டிருந்தன. மொத்தத்தில் அரண்மனை வளாகம் ஒரு வசதி நிறைந்த நகரமாகவே இருந்தது. அதனுடைய உட்புறச் சுவர்களிலே வரலாறு, கலை ஆகியவற்றின் பொக்கிஷங்களும் பெரிய கற்பாலங்களில் கலா நிகழ்ச்சிகள், அரச கட்டளைகள், அரசரின் போர் மற்றும் இதர வெற்றிகள் ஆகியவை செதுக்கப்பட்டு சுவரிலே பதிக்கப்பட்டிருந்தன. அரண்மனையின் ஏராளமான இருக்கைகள் யானை தந்தங்களால் செய்யப்பட்டவை. அரச சபை அருகே பெரிய அரங்கங்களும் இருந்தன. முக்கிய நாட்களிலே பொதுமக்களை மன்னர் சந்திப்பதற்காக அது அமைக்கப்பட்டிருந்தது.